எப்படி மழை பெய்துக்கண்டு வாசனை ஏண்டா அப்படி இருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான பழம். ம் இப்போ சண்டே ஸ்பெஷலாக சடன்லியாக வீட்டே இருக்கிற ஒரு பெருசாக ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. நீண்ட நாட்களுக்கு அப்புறமான நல்ல ஒரு மழை காட்சி பாருங்க, எப்படி மழை பெய்துக்கண்டு. நம்மட பூங்கண்டுக்கு வந்து தண்ணி ஊற்றி நிறைய நாள் ஆயிட்டுண்டு கவலைப்பட்டு கொண்டு நம்மளை வந்து கேட்டை திறக்கும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி மழையாக இருக்குது. ஸோ ஸோ வந்து பாருங்க, யோ பனங்க விழுந்துங்கண்ட வேலி தேரத்தை பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி.
இல்லையா? நல்ல பழம், கனிஞ்ச பழமாக இருந்தாங்க. எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி இருபது வந்ததுக்கு தான் பார்த்துக்கிறேன். தூக்கி பார்க்கட்டும்.
ஓ,
இது இப்போ வெடிச்சிருக்க வழியால் உள்ளுக்கு பார்க்கல, பிரச்சனை எல்லாம் இதாக என்ன விலை இதெல்லாம்?
நல்ல பழம், நல்ல பழம். இது நானூறுரூவா.
நானூறுரூவா. இது நல்லா வடிச்சிட்டு வடிக்காத பழமா இல்லையோ?
வெடிச்சா தான் பழம் உள்ளது.
வடிச்சா தான் பழம். இது ஓகே, வாங்கட்டேன், நான் காட்டிட்டு வரட்டேன்.
ஓ, இது நல்ல பழம். ஓ,
நானூறுரூவாயோ?
நானூறுரூவா.
நானூறுரூவா.
இலையில பழம் சொல்லுவாங்க.
சூப்பர், நல்ல குளிர்ச்சியான பழம்.
எல்லாரும் கூட இப்படி பனை ஓலையால் சுற்றினா தான் ஒரு மனம். தோட்டத்துலேருந்து கொண்டு வரீங்க. நன்றி.
Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கள் வீட்டை தான் நிற்கிறேன். நேரம் இப்போ பத்தரை. அதுக்கிடையில் வந்து தெல்லிப்பளை போயிட்டு சுவாசோட போய் நானும் ஒரு சில வேலை திட்டங்கள்லாம் முடிச்சுட்டு அதே நேரம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டன் அண்ணாக்கா அந்த வீட்டு வேலை திட்டம் செய்துட்டு இருக்காதானே. அப்போ அங்கே போயிட்டு வந்த நாங்கள். அப்போ இன்றைய தினம் வந்து ஒர்க்கர்ஸ் வந்தார். ஆனாலும் வேலை செய்யலை. பட் இருந்தாலும் வந்து உங்களுக்கே தெரியும் நான் எங்கெல்லாம் பச்சை பசையெல்லாம் பார்க்கணும். ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் தெல்லிப்பளை போயிட்டு வரும்போது காலையில் வந்து நாங்கள் கடையில் அந்த போண்டா அப்படி தான் சாப்பிட்டு போனோம். வயிறு வேறு செம்மையாயிருக்குது, என்ன சாப்பிட்லாம் ஜோ கேட்டால் அது ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தெருவோரத்துக்கிட்டே வந்து நல்ல வெள்ளரிப்பழம் எல்லாம் வித்துச்சுன்னா ஸோ அப்படியே நாங்கள் முதல்ல வேண்டிக் கொண்டிருக்கோம். இப்போ வந்து புலம்பெயர்ற சீசன். ஸோ இவ்வளோ பேர் வந்து அந்த வாகனத்துலேருந்து வேண்டி வந்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கே நான் அந்த பழத்தை காட்ட போகிறேன். அப்படியே பார்க்க உங்களுக்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடணும் மாதிரியே இருக்குது. உடனடி பழம். அது மட்டும் இல்லாமல் பனை மரத்தின் வடலியால் வட்டி தான் சுற்றி வச்சுருக்கேன்னு சொன்னால் பச்சையோடு அப்படி சுற்றினா தான் நல்ல மண்ணு சொல்லிட்டு. அப்போ இப்போ நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் அவங்க இந்த சமையல் சாப்பாடு செய்கிறதுக்கு முன்னம் என்னுடைய வயிற்று எரிவுக்கும் வந்து இந்த வெள்ளரி பழத்தை சாப்பிட்டு அப்படியான இப்போ இது ஏன் இப்போ உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன்னு சொன்னால் உண்மைக்குமே நாங்கள் அவ்வளவுதான் காலங்கள் மாறி உடல் சாப்பாடு எதுவாக தாண்டி இருந்தாலும் கண்டிப்பாக இயற்கையோட ஒத்து தாண்டி வாழ வேணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வயிறு கூழாக இருக்கணும், கூழ் சூடாகவே கூழ் தண்ணியை குடிக்கிற பார்க்க இப்படியான சாப்பிட்டா அது நல்ல இயற்கையானதாக. இப்போ இயற்கையை விரும்புகிறவர்கள், அதாவது வெள்ளரிப்பழ ரசிகர்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த தினம் உங்களுக்கு மாயிரும். பாருங்க, வெள்ளரிப்பழம் வாசனை ஏண்டா அப்படி இருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான பழம். அது வந்து பனை வடலியில் சுற்றினது. இது வந்து ஒரு மூன்று கிலோ கிட்டேனாலும் வருவேன்னு சொன்னால் அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. வந்து அப்படியே என்ன செய்யணும்னா அப்படியே கையால் பிரிச்சு இந்த பாருங்க ஒழுகி கொண்டே இருக்குது. சீனி போட்டு சாப்பிட போகிறோம். அப்படியே நான் இப்போ தாங்க பாருங்க ஓட்டோவே நிற்கிது. வந்துடுறாங்க. அப்படியே என்னென்னு சொன்னால் அங்கே என்ன சொல்கிறா சரியாக்காம வந்து அவங்க வந்து பனங்கட்டி அப்படி கொண்டான். அப்போ நான் வெள்ளரி பழம் பனங்கட்டி சாப்பிட்டு நல்ல டேஸ்டியாக இருக்குமென்னு சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ அக்கா வந்து எனக்கு பனங்கட்டி தந்துட்டா. இப்போ நான் ரெண்டோடையும் சாப்பிட போகிறேன். பாருங்க, உண்மைக்குமே நல்ல ஒரு குளிர்ச்சியான நல்ல பழம். வாசனையும் வந்து அப்படி இருக்குது. இந்த பழம் வந்து நானூறுரூவா. நான் பிரிக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். ராஜேஸ்வரி அக்கா கொண்டு வந்தாலும் இங்கே பாருங்க பனங்கட்டி. உண்மைக்குமே இப்போ உஷாக்கான வீடியோவில் பார்த்துருக்கலாம். ஜேர்மன் அக்கா வந்து சொல்லி அக்காட்ட தான் நாங்கள் வந்து நாலு கிலோ பனங்கட்டி கூட வந்து வேண்டி கொடுத்தது. உண்மைக்குமே என்ன சொல்லுவாங்க தெரிஞ்ச அக்கான்னு நல்ல ஒரு எல்லாமே நல்ல ஒரிஜினலாக நல்ல சூப்பராக இருக்கும். உடைச்சாலே இந்த வாசனையும் அப்படி.
அதாவது நம்பர் ஒன் நம்பர் டூ எல்லாம் இருக்குது. இதில் வந்து நல்ல தரமானதான் இருக்குது. அப்போ அக்கா வந்து எனக்கு தெரியும் பனங்கட்டி விருப்பம்னு சொல்லி அப்போ இதால் போயிருக்கிறா. அப்படியே இதையும் கொண்டு வந்துட்டு தந்தாங்க. ஸோ பாருங்க, இதெல்லாம் வந்து ஒரு முந்நூறுவாண்டாலும் இருந்தாலும் தான் சொல்கிறேன் பனங்கட்டி குட்டானு. ஸோ குட்டானுக்குள்ளே அடிச்சதான ஒரு சின்ன பனங்க. கையில் என்ன வச்சிருக்கேன்னு பார்க்கலாம். அக்கா வந்து நல்ல ஒரு சமூக சேவகியாக இருக்குனாடி, அதே நேரம் அக்கா மாற்றுத்திறனாளி. இப்போ சொன்னால் சார் இன்றைக்கு நீங்கள் ஒரு டிக்கெட் எடுக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், இது கூட ஒரு நல்ல விஷயம் தானே. என்ன மாற்று ஆற்றல் உடையோருக்கான பிரதேச மட்ட சுய உதவிக்குழுவின் நலன் அபிவிருத்திக்கான நிதி அன்பளிப்பு. இதுன்னு சொன்னால் நூறுரூவா டிக்கெட் தான். பாருங்க, தங்கள் ஒத்துழைப்புக்கு நன்றிகள். பாருங்க, நூறுரூவா தான் தந்திருக்கிறான். ஸோ அப்போ இதை நானும் இந்த தினம் எடுத்திருக்கிறேன். நிதி அன்பளிப்பு. ஓகே, இதுவும் இருக்கட்டும். அப்புறம் நீண்ட நாட்களுக்கு அப்புறமா அக்கா என்னை வந்து சந்தித்து இதெல்லாம் தந்துட்டும் அதே நேரம் நானும் எதுவும் செய்ய வேணுமென்ற கம்மியாக இதை எடுத்திருக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நாங்கள் இந்த ஃப்ரெஷ் பழத்தை சாப்பிடுவோம். ஓகே, இப்போ நான் வெள்ளரி பழம் சாப்பிட போகிறேன். அங்கே ஆ பனங்கட்டின வாசனையும் அப்படி இருக்குது. இப்போ வந்து சீனியும் எடுத்து கொண்டு வந்திருக்கிறேன். பாருங்க, எனக்கு எப்போவுமே வந்து நல்ல ஒரு இயற்கையான சம்பவங்கள் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்போ இதெல்லாம் பார்க்க போனால் இப்போ சொல்லுவாங்களே, இந்த இருதயத்தை விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும்னு சொல்லி நாட்கள் கழிச்சும் வந்து உண்மையாக எதிர்காலத்தில் நல்ல ஒரு என்ன சொல்கிறது, நான் எதிர்பார்க்குறேனே நல்ல இயற்கையான சூழ்நிலையில் நல்ல மாதிரி இருக்கக்கூடிய விருப்பங்கள் கூட நடக்கலாம். ஏன்னு சொன்னால் இதை வந்து நான் வெறும் வார்த்தையாக சொல்கிறேன், எனக்கு அப்படி சம்பவங்களெல்லாம் நடக்கும்போது மிகவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓலையால் வேயப்பட்ட நல்ல ஒரு சுளகு, அப்படியே பென வடலியால் பனை வடலிக்குள்ளே வந்து வெள்ளரி பழம், அப்படியே பாருங்க மண் கோப்பை, அதுக்கு வந்து சீனியும் பனங்கட்டியும் இருக்கு. இதோ மரக்கரண்டி, திருகணை எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கு. ஆ பாருங்க எப்படி இருந்தோ தோட்டத்தில் அப்படியே பார்க்கும்போது எப்படி இருக்கும் வெள்ளரி தோட்டத்தில் பாருங்க. ஆ வாசனைன்னு அப்படி இருக்குது. ஓகே, இதை கிளியப்பாக சாப்பிடலாமா தெரியாது, பட் நாம் ஃபஸ்ட்டு இப்போ சாப்பிட்டுட்டு ஓகே இங்கே பாருங்க அப்படி எப்படி எல்லாம் இருக்குன்னு சொல்லி. இதோ நல்ல முத்தின இந்த வெள்ளரி பழமா வந்து தோட்டத்தில் நல்லா பழக்கம் அப்படியே அதை நல்லா வெடிக்குமா பார்த்தீங்களா? ஸோ இதுக்கெல்லாம் வந்து கத்தியே வாய்க்க தேவையில்லை, கையே ஆயுதம், முறிச்சு முறிச்சு சாப்பிட வேண்டியதுதான். இப்போ நாங்கள் சாப்பிட முடிய ஃபஸ்ட்டு செல்லக்கிளியை பார்க்க தான் ஃபோன் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பனை வடலிக்குள் நல்ல ஃப்ரெஷ்ஷான ஒரு வெள்ளரி பழம். ஓகே, சரி, இப்போ நாம் ஃபஸ்ட்டு சீனி போட்டு சாப்பிடுவோம். ஓகே, உடல் குளிர்ச்சிக்கு நல்ல ஒரு சிறந்த பழமெண்டா வெள்ளரி பழம் தான். அப்படியே எடுத்து ம் நல்ல டேஸ்டியாக இருக்கும். அப்பா ஃப்ரெஷ் பழம் தானே, சூப்பர். அதில் வந்து நாங்கள் ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அப்படியே வந்து என்ன செய்யலாம், நல்லா மசிச்சு போட்டு ஃபேஸ்க்கு வடிவை அப்ளை பண்ணலாம். நல்லா குளிர்ச்சியாக. பாருங்க போட்ட சீனி எப்படி கரைஞ்சிட்டு. ஆ பாருங்கள், இந்த ஒரு பழத்திலே வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு பேர் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நானூறுரூவா கொடுத்து வேணுனாலும் உண்மைக்குமே நல்ல லாபம் தான். இதுதான் சொல்கிற கிராமத்து பழங்கள் என்று சொல்லிட்டு அது வந்து என்ன சொல்கிறது, இந்த காய்கறிகளையும் வந்து கிராமத்து காய்கறிகள், இங்கிலீஷ்காரன் காய்கறிகள் என்று சொல்லுவாங்களே, அதே மாதிரி எவ்வளவுதான் ஆப்பிள் ஆரஞ்சு இருந்தாலும் இப்படியான பழங்களுக்கெல்லாம் ஈடாகாது. ம் ஓகே, அப்படி இருந்தால் விட்டால் சாப்பிட்டா சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம். உண்மைக்குமே எனக்கு அதாவது அந்த ஒரு கடையில் நாங்கள் போண்டா சாப்பிட்டோன்னா வயிறு எரிஞ்சிச்சுது. ஸோ அதுக்கு வந்து நல்ல ஒரு பலனாக வந்து குளிர குளிர நல்ல ஃப்ரெஷ், நீங்களே பார்த்துருக்கலாம், இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நல்ல ஃப்ரெஷ்ஷான வெள்ளரி பழம் சாப்பிட்டு நல்ல ஒரு குளிர்ச்சியாகவும் நல்ல ஒரு எனர்ஜியாகவும் இருக்குது. இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் இதே எனர்ஜியோட போயிட்டு என்னுடைய மதிய சமையல் எல்லாத்தையும் நாம் மேற்கொள்ள வேணும். ஓகே, உண்மைக்குமே இப்போ நாங்கள் வெளியில் அங்கே இங்கேட்டு போகும்போது வீதியோரங்களில் இப்படியான பழங்கள் இருந்தால் கண்டிப்பாக வந்து தருணங்களை மிஸ் பண்ணாங்க. வந்து காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து இப்படியானதெல்லாம் இருந்தால் வேண்டியதை சாப்பிடுங்கன்னு சொன்னால் இந்த பழங்கள் கூட ஒரு சீசனுக்கு தான் வரும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு உடல் குளிர்ச்சியான பழம் மட்டும் இல்லாமல் இதற்கு மருந்தே அடிக்காது. நாங்கள் இப்போ போயிட்டு வந்த கூடுதலான பாதைகள் கூட நல்ல தோட்டத்து வழியாக நாங்கள் அங்கே வரும்போதே பார்க்கும்போது கண்ணுக்கு வந்து அப்படியே இருந்துச்சுது. நான் சொல்லிட்டு இருந்தேன், அப்போ இதெல்லாம் வந்து தோட்டத்துலேயே அதுவும் நல்லா பழுக்கிற சீசனுக்கெல்லாம் முத்தி வெடிச்சு பழுக்கும்போது ஒரு வாசனையும் அப்படி இருக்கு. நல்ல ஒரு காட்சி எல்லாமே வந்து இப்போ நான் டக்குன்னு என்ன சொல்கிறது, ஃப்ரிட்ஜ் தண்ணியை குடிச்சிருந்தா கூட இப்படியான ஒரு ரிசல்ட் என்ன கிடைச்சிருக்கு. என்னோட வயிற்றுக்கு மற்றது ஒரு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அதாவது வந்து என்னுடைய களைப்புக்கும் ஆனால் உண்மைக்குமே இது நல்ல ஒரு பலனாக இருக்குது. இப்போ அடுத்ததாக வந்து நான் இன்றைக்குமே வெளியில் ரெண்டு சுவாசம் போல் இங்கே தான் நிற்கிறேன். ஸோ இப்போ ஃப்ரிட்ஜுக்கு என்னென்ன இருக்குன்றதை பார்த்து வெளியில் ரெண்டு சந்தை கண்டு போகையில். ஸோ கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு சமையல் செய்யணும். அதை சமையல் செய்யும்போது பார்ப்போம் என்ன தான் செய்யணும்னு சொல்லிட்டு அப்போக்கு நாம் சாப்பிடும்போதும் பார்க்கலாம் என்ன சாப்பாடு இன்றைக்கு சண்டே ஸ்பெஷலாக செய்கிறேன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த கிழமையிலேருந்து இந்நாள் வரைக்கும் இப்படியே தான் எங்களுடைய ரொட்டீன் போயிட்டே இருக்குது. ஸோ இருந்தாலும் வந்து இன்றைக்கு வந்து கொஞ்சம் இளைப்பாறுதலாக இருக்கும். இளைப்பாறுதலாக இருந்தாலும் மீதியான விலையில் போய் நாம் அந்த புதிய வீட்டையும் போய் என்ன கட்டங்கள்னு சொல்லி பார்க்கணும். இப்போ மரவள்ளி தடியெல்லாம் கொண்டு வந்து நாங்கள் அப்போ அதெல்லாம் நட வேணும். ஸோ இந்த மாதிரியான வேலை திட்டங்களும் இருக்குது. ஸோ அப்போ அதே நேரம் இந்த வீடியோ மூலம் இன்னொன்று நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நான் வந்து ஒரு அறிவித்தல் மாதிரி சாயினி அக்காவுக்கு ஒரு ஆடு வந்து ஒரு மறைக்குட்டி தேடிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து எங்கேயாச்சும் யாராச்சும் விற்கிற நிலைமையில இருந்துன்னு சொன்னால் கண்டிப்பாக எங்களை கால் பண்ணி சொல்லுங்கள். இதுதான் திடீர் அதாவது தாமதம் இல்லாமல் அவங்களோட வேலை திட்டத்தை நான் முடித்து கொள்ளக்கூடிய மாதிரியும் இருக்கும். அவங்க ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கிற மாதிரி யாராச்சும் வந்து மறி ஆட்டுக்குட்டி விற்கக்கூடிய மாதிரி இருந்தால் அது ஒரு எதிர்பார்க்கதான ஒரு நடுத்தரமான விலைக்குள்ளே இருக்குமே இருந்தால் கண்டிப்பாக எங்களுக்கு கால் பண்ணுங்க. ஓகே ஓகே இப்போ நம்மள இருக்கிற பழமெல்லாம் வடிவாக சாப்பிட்டாச்சு. இப்போ சண்டே ஸ்பெஷலாக சடன்லியாக வீட்டே இருக்கிற பொருட்களை வச்சு ஒரு கோழி புக்கை தான் செய்ய போகிறேன். பாருங்கள், கோழி புக்கைக்கு தேவையான அளவு எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அடுத்ததாக வந்து செய்து போட்டு சூப்பரான சுட சுட கோழி புக்கை சாப்பிட போகிறேன். அதான் Sunday special.
பாருங்கள், கோழி புக்கைக்கு நான் இன்றைய தினம் சூப்பரான ஒரு வீ வெங்காய சம்பல் தயாரிக்க போகிறேன். அதாவது வந்து வெங்காயம், தக்காளி சோஸ், தேசிக்காய், கட்டைத்தூள், அப்புறம் உப்பு. ஓகே, இவ்வளோ பொருட்களையும் வந்து பயன்படுத்தித்தான் இன்றைய தினம் கோழி புக்கைக்கு ஒரு சூப்பரான சம்பல் செய்ய போகிறேன். பாருங்கள், வீ வெங்காய சம்பலுக்கு நல்ல ஸ்லைஸாக வந்து வெங்காயம் கட் பண்ணிட்டேன். அப்படியே வந்து இப்போ தேவையான அளவு உப்பு பாருங்க. அடுத்தது வந்து கட்டத்தூள். இது நொடி பொழுதில் செய்யப்படுற ஒரு சம்பல் தான், பெருசாக ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. பார்த்தீங்களா, இப்போ எல்லாமே போட்டாச்சு. அப்புறமா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு தேசி புளியை விட்டால் சூப்பரான முறையில் உடனடி வீ வெங்காய சம்பல் ரெடி. அப்படி டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்க, எப்படி கோழி புக்கை சூப்பராக வந்துட்டுன்னு சொல்லி, எப்படி சூப்பரான கோழி புக்கை.